எனக்கு விவரம் தெரிஞ்சு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து தென்னை மரம் வச்சு காப்புக்கு வந்திருக்குது. தென்னை மரத்தை வந்து பராமரிக்கிறத பற்றி ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் என்ன பண்ணணும் எதுவுமே வந்து எங்களுக்கு யாருக்குமே எதுவுமே தெரியாது. இப்போ தான் வந்து 2-3 தென்னை மரம் வந்து கொலை போட்டு இளநீ வந்து அப்புறம் ஃபஸ்ட் டைம் வந்து இளநீ வந்துச்சுன்னா அதுக்கு வந்து வேட்டியெல்லாம் கட்டி அப்புறம் அந்த தேங்காய் இளநீ வெட்டி வச்சு சாமி கும்பிடுவாங்கள்ல, அதெல்லாம் முடிச்சாச்சு. இது க்ளீன் பண்ண வந்திருந்த ஒரு அண்ணா சொன்னாங்க, அந்த பூவு அந்த பிஞ்சு அந்த பாதிக்காய் ஆனதுக்கப்புறம் கூட தேங்காய் வந்து கீழே உழுகுது. இளநிக்கு முன்னாடி ஸ்டேஜில் இருக்கிறதெல்லாம் வந்து கீழே கொட்டுது. அப்படியே பூ வந்தாலும் கொட்டுது, பிஞ்சு வந்தாலும் வந்து கொட்டுது. நிறைய கொட்டிருந்துச்சி. அவங்க பார்த்துட்டு இதுக்கு வந்து அமோனியா சல்ஃபேட், அது வந்து யூரியா மாதிரி தான் இருக்கும். யூரியா ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி குச்சி குச்சி சின்னதாக இருக்க மாதிரி இருக்கும். ஒரு கிலோ வந்து 24 ரூபா. ஒரு மரத்துக்கு 1 கிலோ அந்த மாதிரி வந்து போட சொன்னாங்க. நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு கொஞ்சம் கம்மியாக தான் வந்து போட்டோம். அடுத்த டைம் கூட மறுபடியும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் போட்டுக்கலான்னு. அந்த அமோனியா சல்ஃபேட் போட்டோம்னா அந்த தேங்காய், அந்த பூ, அந்த பிஞ்சு எதுவுமே உதிராமல் அதில் அதுக்கு தேவையான அத்தனை சத்தும் வந்து அந்த அமோனியா சல்ஃபேட்டில் இருக்குது. அதனால் வந்து அதை போட்டால் அப்படியே பூ என்ன பூ வச்சு பிஞ்சு எவ்வளோ வருதோ அது அப்படியே கீழே கொட்டாமல் வந்து தேங்காய் ஆயிருமாமா அப்படின்னு வந்து சொன்னாங்க. அப்புறம் ஏற்கனவே வந்து எல்லா காப்புக்கு வந்து 2-3 மரம் வந்து வண்டு அந்த மூக்கு வந்து ஊசி ஊசியாக இருக்கும். அந்த வண்டு வந்து கொழுந்து அந்த குருத்தை சாப்பிட்டு வேஸ்ட்டாக போச்சு. நல்லா காப்புக்கு வந்ததுக்கப்புறம் வந்து வேஸ்ட்டாக போச்சு. அதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நானும் நிறைய வீடியோஸ் பார்த்தேன். சாணி கரைச்சி அதுக்குள்ளே வந்து தண்ணி ஊற்றி அதில் ஏதோ இன்னொரு இலை போட்டு லைட்டுக்கு அடியில் வச்சோம் அப்படின்னா நைட்டில் வந்து அந்த இதில் விழுந்துடும் அந்த மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், முக்கியமாக அந்த வண்டுக்கு. இது வந்து பாசிப்பயிறு, குதிரைவாலி இது ரெண்டையும் எப்பவும் போல் சாப்பாடு வைக்கிற மாதிரி வச்சு விசில் வச்சு வச்சிட்டேன். பழைய சாப்பாடு நார்மல் ஒயிட் ரைஸ் அது எல்லாம் சேர்த்து மோர் நல்லா ஊற்றி கரைச்சி குடித்தா சூப்பராக இருக்கும். இந்த டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. குதிரைவாலியும் அப்புறம் வந்து பாசிப்பயிறு ரெண்டும் நான் ரெண்டுமே ஈக்குவலாக போடுவேன். ஒரு டம்ளர் குதிரைவாலினா ஒரு டம்ளர் வந்து பாசிப்பயிறு ரெண்டும் போட்டு ஒரு 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு 3-4 விசில் வச்சு எடுத்துட்டோம்னா மோரில் கரைச்சி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கையிலே நல்லா கரைச்சி சாப்பிட்லாம். இல்லைன்னா மிக்சியில் ஒரு பல்ஸ் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக வந்து கூழ் மாதிரி அப்படியே கம்மங்கூழை விட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது இப்போ நான் ரீசெண்டாக வந்து நிறைய டைம் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக தென்னை மரத்தை பற்றி சொல்லுங்கள்.